தலைநகர் டெல்லியின் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் பிரபல பெண் தாதாவான சோயா கான் என்பவரை கைது செய்துள்ளனர். பல ஆண்டுகளாக போலீசாரிடம் சிக்காமல் டிமிக்கி கொடுத்து வந்த சோயா கான் பிடிபட்டது எப்படி? டெல்லியைச் சேர்ந்தவர் பிரபல போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் ஹாஷிம் பாபா. கொலை, விஐபிக்களை மிரட்டி பணம் பறித்தல், ஆயுத கடத்தல், போதைப் பொருட்கள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய இவர் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவரது மூன்றாவது மனைவிதான் சோயா கான். ஹாஷிம் பாபா சிறைக்குச் சென்ற பிறகு போதைப்பொருள் சாம்ராஜ்யத்தை சோயா கான் முன்னின்று வழிநடத்தத் தொடங்கியுள்ளார். குறிப்பாக வசதி படைத்த விஐபிக்களை குறிவைத்து மிரட்டி பணம் பறிப்பது, போதைப் பொருட்களை கடத்தி விற்பனை செய்வதே அவரது முக்கியமான தொழிலாக இருந்துள்ளது. போலீசில் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக சோயா கான் நேரடியாக களமிறங்காமல் திரைமறைவில் கணவரின் அடியாட்களை வைத்தே குற்றச்சம்பவங்களை அரங்கேற்றி வந்துள்ளார். அடிக்கடி ஆடம்பர பார்ட்டிகளில் கலந்து கொண்டு தன்னை ஒரு பெரிய தொழிலதிபரைப் போல காட்டிக்கொண்ட இவர் எப்போதும் விலையுயர்ந்த ஆடைகள், சொகுசு கார் என்று ஆடம்பரமாக வாழ்ந்து வந்துள்ளார். அதனை அடிக்கடி தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்திலும் பகிர்ந்து கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்துள்ளார். எப்போதுமே வெளியில் செல்லும் போது சோயா கானுடன் 4 முதல் 5 அடியாட்கள் இருப்பது வழக்கம். இதனால் மொத்தத்தில் தலைநகர் டெல்லியில் அவர் ஒரு பெண் தாதாவாக வலம் வந்திருக்கிறார். அடிக்கடி சோயா கான் தனது கணவரை சந்திக்க திகார் சிறைக்கு செல்வது வழக்கம். அப்போது ஹாஷிம் பாபா தனது மனைவியிடம் சங்கேத மொழியில் கூட்டத்தை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று பயிற்சியும் ஆலோசனையும் கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்ததாக தெரிகிறது. இதனால் ஒரு கட்டத்தில் ஹாஷிம் பாபா கூட்டாளிகள் மட்டுமல்லாது வேறு கிரிமினல்களோடும் சோயா கானுக்கு நேரடி தொடர்பு கிடைத்துள்ளது. ஆனால் சோயா கான் மீது நேரடியாக எந்த குற்ற வழக்குகளும் இல்லாததால் அவரை போலீசார் கைது செய்வதிலும் சிக்கல் நீடித்து வந்தது. அதே சமயம் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் தொடர்ந்து அவரை பற்றிய தகவல்களை சேகரித்து வந்துள்ளனர். அதன்படி கிடைத்த ரகசிய தகவல் அடிப்படையில் வடகிழக்கு டெல்லியில் உள்ள welcome என்ற இடத்தில் சோயா கானை சுற்றி வளைத்து போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து 270 கிராம் ஹெராயின் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. அவற்றின் சர்வதேச மதிப்பு 1 கோடி ரூபாய் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த போதைப் பொருளை உத்தரப்பிரதேச மாநிலம் முசாபர் நகரிலிருந்து வரவழைத்திருந்தார். அவற்றை டெல்லியில் விற்பனை செய்ய முயன்றபோது கையும் களவுமாக பிடிபட்டுள்ளார்.
கடந்த செப்டம்பர் மாதம் நாதிர் ஷா என்ற ஜிம் பயிற்சியாளர் டெல்லியில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். அவரை சுட்டுக் கொலை செய்த நபருக்கும் சோயா கான் தான் அடைக்கலம் கொடுத்திருப்பார் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பாகவும் அவரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் விசாரணையில் சோயா கானை போன்று அவரது குடும்பமும் குற்றப் பின்னணி கொண்டது என்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக அவரது தாயார் 2024ஆம் ஆண்டு பெண்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியதாக கைது செய்யப்பட்டார். அவருடைய தந்தையும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களோடு தொடர்பில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.